ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, பணத்தை நம்ம எப்படிலாம் சேவ் பண்ணலாம், அதாவது எந்த நேரத்தில் நம்ம பணத்தை வந்து சேமித்து வச்சா நம்மளுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கூட சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, நம்ம இப்போ நிறைய பணம் சம்பாதிப்போம், ஆனால் அதை எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியாது. ஒரு கணக்கே இல்லாமல் அதை நம்ம செலவு பண்ணிக்கிட்டே போவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து காசு வந்து மிச்சமாகும். அதுவும் அந்த காசை வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அந்த நேரத்தில் நம்ம அதை சேவ் பண்ணோம்னா நம்மளுக்கு நிறைய காசு வந்து மிச்சமாகும். அதாவது என்னென்னா, குளிகை நேரம் பார்க்கணும். குளிகை நேரம்னா கேலண்டரில் பார்த்தாலே தெரியும், டெய்லியும் குளிகை நேரம் இருக்கும். அதாவது நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ராகு காலம் யமகண்டம் பார்ப்போம்னா அதே மாதிரி தாங்க இதுவும் குளிகைன்னு இருக்கும் கேலண்டரில். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் காசு, அதாவது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த பணத்தை வந்து நீங்கள் அந்த நேரத்தில் சேவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அது வந்து உங்களுக்கு பல மடங்கு வந்து பெருகி வரும். அதாவது அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கிடணும். அதாவது உங்ககிட்ட பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்குனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கண்ணாடி டப்பானா அதை விட ரொம்ப பெட்ரு பார்த்துக்கிடுங்க. அப்போ ஒரு கண்ணாடி குடுவையோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலோ எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து ஒரு ரெட் கலர் கர்ச்சிப், உங்ககிட்ட ரெட் கலர் ப்ளவுஸ் பிட் இருந்தால் அதை வெட்டி எடுத்துக்கிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெட் கலர் கர்ச்சிப்பை வாங்கி அந்த கண்ணாடி பாட்டில் உள்ளே வச்சுட்டு நம்ம பச்சை கற்பூரம் கொஞ்சமாக எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அதையும் நல்லா நுணுக்கி உள்ளே போட்டுறணும். உள்ளே போட்டுட்டு நம்ம அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் அதுக்கு முன்னகட்டியே நேரத்தெல்லாம் பார்த்து வச்சுக்கிடணும். வச்சுட்டு அந்த குளிகை நேரம் இப்போ இன்றைக்கி 10 மணிக்கு வருதுன்னா நீங்கள் 10 மணிக்கு கரெக்டாக நீங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை எடுத்து அதில் உள்ளே போட்டு வச்சிடணும். அப்படி போட்டு வைக்கும்போது அந்த கண்ணாடி குடுவையில் உள்ள அந்த கற்பூரம் போட்டதுனால அது மணமாகவும் இருக்கும். அந்த லட்சுமியை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து உண்டு. அதனால தான் நான் வந்து உங்களை பச்சை கற்பூரம் உள்ள நுணுக்கி போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குளிகை நேரத்தில் நம்ம என்ன செயல்கள்லாம் செய்தோமோ அது வந்து நம்மளுக்கு திரும்ப திரும்ப கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த டைமில் நம்மளுக்கு வந்து என்னது திரும்ப திரும்ப வேணும்னு சொல்லி ஆசைப்படுதோமோ அந்த செயலை வந்து அந்த குளிகை நேரத்தில் வந்து நம்ம செய்யணும். இப்போ எடுத்துக்காட்டாக எதை சொல்லலாம்னா, உங்களுக்கு பிறந்த நாள் வருதுன்னா நீங்கள் அந்த நேரத்தில் பிறந்த நாள் கொண்டாடலாம். அப்படி கொண்டாடும் போது உங்களுக்கு அடுத்தடுத்து பிறந்த நாள் வந்து கொண்டே இருக்கும். இதே இதை நீங்கள் கல்யாணம் வந்து குளிகை நேரத்தில் பண்ணக்கூடாது. கல்யாணம் என்பது வந்து ஒரு நேரம் தான் நம்ம பண்ணணும், சரியா? அதனால் கண்டிப்பாக பெரியவங்கெல்லாம் இந்த குளிகை நேரம் பார்த்து தான் திருமணம்லாம் செஞ்சு வைப்பாங்க. அதே மாதிரி ஈமச்சடங்கு, அதாவது யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்கள வந்து அந்த டைமில் வந்து குளிகை நேரத்தில் வந்து அவங்க வந்து அடக்கம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா திரும்பவும் இந்த நிகழ்வு நம்ம வீட்டில் வந்து மறுபடியும் மறுபடியும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காண்டி அவங்க வந்து அந்த குளிகை நேரத்தை வந்து பார்ப்பாங்க. நம்ம எப்போதுமே ராகுகாலம் யமகண்டம் தான் பார்த்துருப்போம். ஆனால் இது என்ன புதுசாக குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி குளிகை நேரத்தில் நீங்கள் திரும்ப திரும்ப, அதாவது இப்போ நீங்கள் கடனை அடைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் குளிகை நேரம் பார்த்து வச்சுட்டு நீங்கள் அந்த நேரத்தில் வந்து கடனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப கடனை அடைப்பீங்க, உங்களுடைய கடன் சுமை வந்து குறையும். அதே மாதிரி அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து லோன் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு இல்லை நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த குளிகை நேரத்தில் வந்து தயவு செய்து கடனோ லோனோ எதுவுமே வாங்காதுங்க. அப்படி வாங்குனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த நேரத்தில் திரும்ப திரும்ப வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட 1 ரூபா இருந்தாலும் சரி 5 ரூபா இருந்தாலும் சரி எவ்வளோ இருக்கோ அதை அந்த குளிகை நேரத்தில் ஒரு கண்ணாடி பாட்டில் ஒரு ரெட் கலர் துணியை உள்ளே போட்டு கொஞ்சமாக பச்சை கருப்பத்தில் போட்டு நீங்கள் அதை சேவிச்சு வச்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் வந்து அப்படி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் பார்த்துக்கிடுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.